sivagangai மாவட்டம் திருப்புவனம் மடப்புரத்தைச் சேர்ந்த அஜித்குமார் என்ற இளைஞர் அங்குள்ள மாரியம்மன் கோவிலில் காவலாளியாக வேலை பார்த்து வந்துள்ளார். ஒரு திருட்டு வழக்கில் சந்தேகத்தின் பேரில் காவல்துறையால் அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் காவலர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் உயிரிழந்த சம்பவத்தால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுகவினர் கொடுத்துள்ள கண்டனங்கள் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. தொடர்ந்து திமுக அரசின் குறைகளை சுட்டிக்காட்டி போராட்டங்கள் மற்றும் புகார்களை செய்யும் அதிமுகவினர் தற்போது அஜித்குமார் மரணத்தையும் கையில் எடுத்துள்ளனர். திமுக ஆட்சியில் இருப்பது காவல் நிலையமா, கொலை நிலையமா? இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தேசிய அளவில் நீதி கேட்டு ட்ரெண்டிங்காக உருவாகியுள்ளது. அரசு இது குறித்து கவலைப்பட்டதாக தெரியவில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பதில் சொல்ல முன்வரவில்லை. தேசிய மனித உரிமை ஆணையம் வெளியிட்ட தகவலில் லாக்அப் மரணத்தில் தென் மாநிலங்களில் தமிழ்நாடுதான் முதலிடத்தில் உள்ளது என்று கூறியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தஞ்சாவூர் மேற்கு காவல் நிலையத்தில் சத்தியவான் என்பவர் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். அதே போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பரமத்தி வேலூர் காவல் நிலையத்தில் மணிகண்டன் என பலர் உயிரிழந்துள்ளனர். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற மானிய கோரிக்கையில் லாக்அப் மரணம் குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். ஆனால் உரிய பதிலை ஸ்டாலின் கூறவில்லை. அவர் கேட்ட கேள்விகளை கூட நேரடியாக ஒளிபரப்பு செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டும் அப்போது எழுந்தது. திமுக ஆட்சியில் லாக்அப் மரணம் என எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இரண்டு மரணங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான்கு மரணங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏழு மரணங்கள் என மொத்தம் இதுவரை இருபத்தி ஐந்து லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. அதிமுக ஆட்சியின் பொழுது நடைபெற்ற கஸ்டடி மரணங்களின் போது எதிர்குரல் எழுப்பிய திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு கஸ்டடி மரணங்களை நியாயப்படுத்துகிறார். இதுதான் திராவிட மாடல் விடியல் அரசு லட்சணமா என்று அதிமுகவினர் சமூக வலைதளங்களில் கண்டனங்களை பதிவு செய்து ட்ரெண்டிங் செய்து வருகின்றனர். கைது செய்யப்படுபவர்களின் கை கால்களை உடைப்பதும், கேட்டால் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து விட்டார்கள் என்று கட்டுக்கதைகளை கட்டமைப்பதும் காவல்துறையின் வழமையான போக்காக உள்ளது. நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்ட பிறகும் காவல்துறையினர் தங்கள் போக்கை மாற்றிக்கொள்வதில்லை என்பதைத்தான் இப்படுகொலைகள் நிரூபிக்கிறது. பொதுவாகவே திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் காவல்துறையின் அராஜக போக்குகள் அதிகரித்துவிடும். அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற கஸ்டடி படுகொலைகளை கண்டித்த மு க ஸ்டாலினுக்கு சிறிதேனும் மனசாட்சி இருக்குமானால் அஜித்குமாரை படுகொலை செய்த காவல்துறை கயவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தன் ஆட்சியின் மீது விழுந்த களங்கத்தை துடைக்க முன்வர வேண்டும். பாஜகவின் மீது குறைகளை கூறி தங்களை தற்காத்துக் கொள்ளும் வழமையான செயல்பாடுகளை போன்று இப்படுகொலைகளையும் நியாயப்படுத்தும் போக்கை மு க ஸ்டாலின் கைவிட வேண்டும். தங்கள் சாதிக்கார காவலர்களை காப்பாற்ற நினைக்கும் சாதி சங்கங்கள் இதுபோன்ற இழி செயல்களை தவிர்க்க வேண்டும். இப்படுகொலையில் ஈடுபட்ட அனைவரையும் தமிழ்நாடு அரசு உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். கைது செய்து அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும். படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமார் குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியும் முன்னாள் அமைச்சர்களும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர்.